வணக்கம் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள், அணில், மயில்களிடமிருந்து எப்படி பாதுகாப்பதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட நிலப்பகுதிகள் மலையிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாக காட்டுப்பன்றிகள், மயில் எல்லாமே வந்து நிலப்பகுதிகளுக்கு ஈஸியாக வந்துடுதுங்க. வர்றது மட்டும் இல்லாமல் சோளத்தை வந்து நடவு செய்கிறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் மக்காச்சோள பயிர்களை வந்து பெரிய இன்னல்களுக்கு ஆளாக்குதுங்க. ஸோ நடவு செஞ்சு மக்காச்சோள பயிர் முளைச்சி ரெண்டு இலையாக இருக்கும்போதே இந்த அணில், மயில், காட்டுப்பன்றிகள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா அதை பிடுங்கி சாப்பிட்ருதுங்க. ஸோ இதனால் நம்ம திரும்பி திரும்பி நடவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திரும்பி மக்காச்சோள பயிரை நம்ம எப்படியாவது வளர்த்து கருது வைக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து கருது வச்சதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா காட்டுக்குள்ளேயே வந்து தங்கிடுதுங்க. காட்டுக்குள்ளேயே தங்கி மக்காச்சோள கருதுகள் எல்லாத்தையும் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் ஸோ தட்டைகளையும் போட்டு ஒடிச்சு நிறைய கருதுகள் கீழே விழுந்து நம்ம அறுவடை செய்யும்போது பார்த்தோன்னா அந்த மக்காச்சோள கருதுகள் பார்த்திங்கன்னா முளைச்சே போயிடுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அழிவுகளை வந்து இந்த காட்டுப்பன்றிகள் செய்யுது. ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அணில் மயிலுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, வீட்டிலையே நம்ம பழைய சோளம், அதாவது அறுவடை பண்ண பழைய சோளம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த சோளத்தை தண்ணியில் ஊற வச்சு நம்ம நிலப்பகுதியில் நடவு செஞ்சு செய்வோம்ல, செஞ்சதுக்கப்புறம் நம்ம நிலப்பகுதியில் அந்த நிலத்தை சுற்றி போட்டு விட்டுட்டோம்னா இந்த அணில் மயில்லாம் வந்து அந்த சோளத்தை சாப்பிட்டுட்டு நம்ம காட்டுக்குள்ளே வந்து இந்த நடவு செஞ்ச சோளப்பயிரை வந்து பிடுங்காதுங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா காட்டு பன்றிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிலப்பகுதியை சுற்றி வரப்பு இருக்கும் இல்லையா, வரப்பில் குச்சிகளை வந்து ஊனிட்டு அந்த குச்சிகளில் வந்து டொயினை வந்து கட்டி விட்டுறணுங்க. ஸோ சுற்றிலும் வழி இல்லாத அளவுக்கு டொயினை வந்து கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா காட்டு பன்றிகள் பெரும்பாலும் நைட்டில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி நைட்டில் வரும்போது இந்த டொயின் வந்து கிளார் அடிக்குங்க. ஸோ கிளார் அடிக்கிறப்ப அந்த பன்றிகள், காட்டு பன்றிகள் ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராது. ஸோ எங்களோட நிலப்பகுதியிலையும் இந்த தடவை நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபார்மர் சேர்ந்து மொத்தமாக இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த டொயினை வந்து கட்டி அடைச்சோம். அதே மாதிரி பன்றிகள் எதுவுமே இந்த வருஷம் வரலைங்க. அதே மாதிரி சேலைகள் இருக்கு இல்லையா, சேலைகளையும் வந்து நம்ம வரப்புகளை சுற்றி கட்டி விடலாம். கட்டி விடுறதுனால இந்த க பன்றிகள் வந்து உள்ளே நுழையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டு பன்றிகள் பார்த்திங்க அப்படின்னா புதர் இருக்கக்கூடிய இடங்களில் தான் அதிகமாக வந்து தங்கிக்கிறோங்க. ஸோ அதனால் நம்ம நிலப்பகுதியை சுற்றி பெரிய அளவு புதர்கள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். தேவையில்லாத மரங்கள், செடி கொடிகள் எல்லாத்தையும் வெட்டி சுத்தமாக வச்சுக்கணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த காட்டு பன்றிகள் தொல்லையில் இருக்கும்போது நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்து படித்தோம். அதாவது எப்படியெல்லாம் வந்து இந்த காட்டுப்பன்றி வந்து பயிர்களை தாக்காமல் பாதுகாக்கிறதுன்னு படித்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த முடி இருக்கு இல்லையா, சலூன் கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா முடி. ஸோ அந்த முடியை நம்ம வாங்கிட்டு போய் காடுகளில் இறச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கரடி பார்த்துட்டு அதை வராது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலங்க. எங்கள் ஏரியாவில் பெரும்பாலும் இந்த டொயின் கட்டி விடுறாங்க, ப்ளஸ் வந்து சேலை வந்து கட்டுறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நைட் நேரங்களில் ஒரு ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி இந்த நேரங்களில் நம்ம வந்து வேட்டு போடலாம். ஸோ வேட்டு போட்டாலும் இந்த காட்டு பன்றிகள் வந்து பயந்து ஓடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு சிலர்லாம் வந்து காட்டிலேயே தங்கி இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அந்த கூடாரம் மாதிரி போட்டுட்டு அதில் இருந்துட்டு நம்ம பிபி குழந்தைங்க விளையாடக்கூடிய பிபிகளை வந்து ஊதுறாங்க. ஸோ அது மாதிரி ஊதுறதுனாலையும் இந்த பன்றிகள் வந்து ஓடிடுதுங்க. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து காட்டு பன்றிகளிடமிருந்து நம்மளோட பயிர்களை வந்து பாதுகாத்துக்கலாங்க. ஸோ இந்த காட்டு பன்றிகள் அப்படிங்கிறத நம்ம லேசாக எடுத்துக்க கூடாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை சமயத்தில் முட்டி தூக்கி எறிஞ்சிருங்க. ஸோ இது மாதிரியும் அடிப்பட்ட ஃபார்மர்ஸும் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம ரொம்ப சேஃப்டியாக தான் இந்த வந்து இந்த காட்டு பன்றிகளை வந்து தடுக்கணும். ஸோ அதனால் இந்த ட்வைன் யூஸ் பண்ணுறது, சாரியை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாகவே காட்டு பன்றிகளை நம்ம நிலத்துக்குள்ளே நுழைய விடாமல் தடுத்துடலாங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.